காலை பொழுது சூரியன் அவள் கண் விழிக்க காத்திருந்தது. அவள் முகம் நனைக்க விழித்திருந்தது கொல்லைப்புறக் கிணறு. வானவில் புருவத்துக்கு மத்தியில் அமரத் துடிக்கும் ஸ்டிக்கர் புட்டுகள். அவள் சோம்பல் முறித்தலை உரசிச் செல்ல ஏங்கும் ஊதக்காற்று. வர்ணனையில்லா அவள் அழகு முகம் காண ஏங்கும் அவள் வீட்டு கண்ணாடி. அவள் அலைகடல் கூந்தலில் மணக்க காத்திருந்தன அவள் தோட்டத்து பூக்கள். அவள் தொட்டு திறக்க தவம் இருக்கும் அவள் வீட்டு ஜன்னல் கதவுகள். அவள் வருகை ஏந்தி ராவெல்லாம் கண் விழித்து காத்திருந்தது வாசல். அவள் தொட்டு தழுவி பூமியில் இறக்க காத்திருந்த கோலப்பொடி. அவள் பூப்பாதம் ஏந்திவிட இரவு விடியாதா என காத்திருந்த தெருவீதி. அவள் மொத்த அழகையும் காண இவைகளோடு காத்திருக்கும் அவள் எதிர் வீட்டு பையன் நான்.